இன்னும் கண்ணை வைக்கலையா தம்பிக்கு?
அடுத்ததாக நெல் அறுவடை முடிச்சாச்சுங்க. நம்ம நெல் நட்டதுலேருந்து நெல் அறுவடை பண்ணி பில்லு கட்டின வரைக்கும் என்னென்ன வேலை செஞ்சோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
இது சேட்டை தண்ணி ஏன் கைதஸ் கம்மியாக வருதா?
இந்த வருஷம் வந்து ஆடி மாதம் பருவம் தவறி மழை பெஞ்சதுனால கருப்பு கவுனியும் மாப்பிள்ளை சம்பா நெல்லும் வந்துட்டு நம்ம நடவு பண்ணாமல் விட்டுட்டோம். ஏன்னா அது வந்து ஆறு மாத பயிர், நமக்கு கரெக்டான அந்த கேப் வேணும் அதுன்றதுனால விட்டுட்டோம். நாங்கள் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஏஎஸ்டி பதினாறு இட்லி அரிசி தான் வந்துட்டு நம்ம நடவு பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் போன வருஷம் கருப்பு கவுனி நெல் நட்டு வச்சுருந்ததுலேயே எடுத்து வச்சுருந்த நெல்லே நமக்கு இன்னும் ஸ்டாக் இருக்குது சேல்ஸுக்கு. அரிசி யாருக்காவது வேணும், கருப்பு கவுனி அரிசி வேணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்கானிக்கான ப்ராடக்ட் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் தேங்காய் தேங்காய் எண்ணெய், கரும்பு சக்கரை வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வந்துட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னடா? இந்த ஐயா கட்டு பூசி, ஐயா கட்டு பூசி. ஆ இந்த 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 ம்
ம் இந்தாங்க ஐயா குஷி சாமி.
இங்கே பூசி பூசி.
என்ன எடுத்துங்க, நான் காமிப்போம். இது மழை மாட்டி நாங்கப்பா.
ஏஎஸ்டி பதினாறு நெல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிசம்பர் இருபதாம் தேதி அந்த டயத்தில் வந்துட்டு நம்ம ஒரு சின்ன ஏரியாவில் விதைச்சி விட்டாச்சு.
அள்ளி வீசுன்னு இப்படி வச்சுக்கிட்டா
ஏன்னா அதுக்கடுத்து வந்து ஒரு பத்து நாள் கழித்து வந்து எடுத்து நம்ம வந்து நடவு பண்ணுறதுக்கு அப்போ தான்
அவங்க கையில துணுன்னு விடுங்க, அப்பதானே வீசுவியா?
கையில எடுத்துருக்கிறியா?
கரெக்டாக இருக்கும்.
ஆ, போட்டாச்சு.
தங்க மயில்
பழனி மேலே சொல்லாம
பணக்கில் விட சொன்னீங்களா?
தண்ணி நிப்பாட்டல, தண்ணி நிப்பாட்டல. சரி, நான் நிப்பாட்டிட்டு வர தள்ளி.
பணக்கில்
கரெக்டாக விடுவியா? சொல்லிடு கரெக்டாக.
இல்லையா? பூரா நாட்டங்கள் இருக்கு.
ஏய், நம்ம கை ஓரத்தில் விட வேண்டாம்னு சொல்லு. சொல்லு, ரொம்ப ஓரத்தில் விட வேண்டாம்.
இதுக்கு இங்கிட்டு.
வா வாக்கி எடுக்கணும்னு சொல்லு.
கரெக்டாக பத்து நாள் கழிச்சு ஜனவரி ஒன்றாந்தேதி நியூ இயர் அன்றைக்கி தான் வந்து நம்ம நடவு போட்டோம். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வெளியிலேருந்து ஆளுங்க வந்து தான் நடவு பண்ணி கொடுத்தாங்க. பக்கத்துலலாம் வந்து நிறைய வந்து விதப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த மக்காச்சோளம் உருட்டுற வண்டி மாதிரியே ஒரு வண்டி இருக்கும். அதில் உருட்டி நெல் வந்துட்டு வித விதப்பு பண்ணுவாங்க. நம்ம நடவு பண்ணியிருக்கோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கால் நல்லா ஊனி போகும். இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மாதிரி கையில் எடுத்து ஊனி நடுவாங்க. அதை அப்படியே சேத்துக்குள்ளே உருட்டிக்கிட்டே போவாங்க. இதுதான் ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம். நாற்று நட்டு ஒரு பத்து நாளுக்கு வந்துட்டு கொக்கு விரட்டுற வேலை தான் கரெக்டாக இருக்குங்க. கொக்கும் மயிலும் வந்து இடையில வந்து நாற்றை மிதிச்சிடாமல் வந்து காலையிலையும் சாயந்தரமும் விரட்டிகிட்டு இருக்கணும். அப்புறம் அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு அப்படின்னா நல்லா வேர் பிடிச்சிருச்சு அப்படின்னா அப்போ அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காதுங்க.
நாற்று நட்டு அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளில் வந்துட்டு ஒரு களை எடுத்து விடுவோம். களை எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் ஃபுல்லாக எல்லாம் உரம் வைக்கிறதும் இந்த தண்ணி பாய்ச்சுறதும் இந்த வேலையாக மட்டும்தாங்க இருக்கும்.
ஆ போதுண்ணா. ஆ.
அடுத்து அப்படியே பார்த்திங்கன்னா மூணு மாதத்துல நெல் நல்லா பால் ஊற ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் பட்டதெல்லாம் கூட பெரிய கஷ்டமாக தெரியாதுங்க. இதுக்கப்புறம் வந்து நெல்லை வந்து பாதுகாப்பாக அறுவடை பண்ணி நெல்லையும் பில்லையும் பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்த்துற வரைக்கும் இருக்கிற பிரச்சனை தாங்க பெரிய பிரச்சனை. அடுத்த ஒரு மாதத்துல வந்து நெல் பால் நல்லா ஊறி நல்லா புடப்பு கட்டி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து ஒரு பாஞ்சு இருபது நாளில் வந்து நெல் அறுவடை பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அந்த டியூரேஷனில் வந்துட்டு நெல் அறுவடையே முடிஞ்சிடும் நாலஞ்சு மாதத்துல. அதுக்கப்புறம் நெல்லை அறுத்து கொண்டு வந்து வீட்டுக்கு கொட்டினதுக்கப்புறம் வைக்கப்புல் ஒரு நாள் ரெண்டு நாள் காய போட்டு அதுக்கப்புறம் தான் கட்டுவோம். அந்த வைக்கப்புல்லை காய போடுற அன்றைக்கி தான் வருண பகவானுக்கு எவ்வளோ தான் கருணை வரும்னே தெரியாது. உடனே மழை பிச்சுக்கிட்டு ஊற்றி வைக்கப்புல்லை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ண மாதிரி ஆகி போயிடும்.
ஆனால் இந்த வருஷம் பரவாயில்லைங்க. நெல் அறுக்கும் போதும் மழை இல்லை, பில்லு கட்டும் போதும் மழை இல்லை. நெல் அறுத்து கொண்டு வந்து களத்தில் கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் பிள்ளையும் வந்துட்டு ரெண்டு நாள் காய போட்டு வைக்கப்புல் கட்டுற மிஷின் வர சொல்லி வைக்கப்புல்லும் கட்டி கொண்டு வந்து வைக்கப்போரும் வச்சாச்சு. இனி அடுத்த போகம் வந்துட்டு மா ஆடி மாதம் வந்து கருப்பு கவுனியும் மாப்பிள்ளை சம்பா நெல்லும் நடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. இனி அது எப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்போ பார்ப்போம். இந்த வருஷத்துக்கான நெல் அறுவடை வந்து நம்ம தோட்டத்தில் முடிஞ்சிருச்சு.
இதே மாதிரி இன்னும் நிறைய விவசாய சம்மந்தமான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.